எங்கள் அருமை இளவல் மருத்துவர் மதன் அவர்களுக்கு.
பாராளுமன்ற தேர்தல் பிரச்சனை நீ வந்தியா மைக்கை போட்டு கூட்டத்தை போட்டு பேசு, மக்கள்கிட்ட ஓட்டை கேட்டு போயிட்டாரு. எங்க அண்ணனை சீமானையும் எங்க தம்பிகளையும் பேசுறதுக்கு உனக்கு எந்த அருகதை இல்லை. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரே எடுத்துக்காட்டு சொல்றேன், நீ கேட்டுக்க. இந்த இடத்துல இந்த மண்ணுல நீ
மக்களே, நான் ஃபஸ்ட்டு அண்ணன் கேட்டுக்கொண்டாரு, என் தலைவர் கேட்டுக்கொண்டாருன்னு சொல்லி தான் நான் வந்தேன். அண்ணனுக்கு தெரியும், நான் கொரோனாவில் கொரோனா சமயத்தில் நான் வந்து நம்பர் ஒன் மருத்துவராக செலக்ட் ஆகிருந்தேன் கொரோனா பணி செய்ததுக்கு. அதை பார்த்து அவர் சொன்னார், தம்பி நீ வந்து அவர் சொன்ன மாதிரி ஐந்து கோயில் சொன்னது மாதிரி நான் பாட்டு இங்கிலீஷ் பேசிட்டு வெள்ளை கோட்டை போட்டுட்டு ஒரு பேனா எடுத்து கையெழுத்து போட்டு இப்படிலாம் ஒரு ஏசி ரூம்லேயே உட்காந்துருந்தேன். பிள்ளைங்க என்னை போட்டு வாட்டி வதைக்கிறது. அண்ணே அங்கே கும்பிடு, அண்ணே இங்கே கும்பிடு, மேலே கும்பிடு, கீழே கும்பிடு. ஏய் கும்பிட்டேன்டாப்பா, என்ன நீ திருப்பி கும்பிட்டே, கும்பிடு சரியா போகுது. ஓடு நட உட்காரு குனி, அதை பேசு இதை பேசு.
நாங்க கஞ்சா பயிரிட்டுக்கலாமா? பயிரிட்டுக்கலாமா கேட்கிறோம். நீ ஒண்ணு சாராய கடையை பூட்டு, இல்லைன்னா தமிழ்நாட்டில் விவசாயிகள் கஞ்சா பயிரிட்டுக்கலாம் என்று. நீ டிடிவி தினகரன் இருந்தையில உன் மேல பயம் இருந்திருந்தா, நீ எம்பிஆர் தேனி தொகுதியினுடைய எம்பியாக இருக்கும்போது உன் மேல அவர்களுக்கு பயம் இருந்திருந்தால் முல்லை பெரியாற்றின் பக்கம் அச்சுதானந்தன் வந்திருப்பானா? வந்திருப்பானா? வந்தான்ல. அவரும் எத்தனையோ பதவிகளை வகித்திருக்கிறார். ஆனால் தீராத அவலங்கள் எல்லாம் தீர வாக்கு செலுத்தல். ஏற்கனவே
எங்களுக்கு மட்டும்தான் வழி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தம்பியை பூராமே இங்க நம்ம இப்ப போட்டிருக்க கூட்டமே வந்து நாடாளுமன்ற தேர்தல், இதனுடைய தேர்தலுக்கான பரப்புரை தான் நம்ம போட்டிருக்கோம். ஆனா இந்த பாலமேட்டின் மண்ணில் பேரூராட்சியில் நிறைய அவலங்கள் நடக்கிறது. அதனால இந்த மண்ணில் சம்பந்தமான விஷயங்களை சில விஷயங்களை சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அதனால சில விஷயங்களை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இது போன வாரம் இதே ஞாயிற்றுக்கிழமை இந்த மண்ணில் இதே இடத்துல பிஜேபின்ற ஒரு கட்சி பிஜேபிக்கு